Hi friends, good morning. மறுபடியுமாக daily food God is good என்ற YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டோடைய வார்த்தையை கேட்டு வருகிறோம். அதே போல் இந்த நாளிலும் நாம் ஆண்டோடைய வார்த்தையை கேட்க, பாடலை பாட இங்கே நாம் கூடி வந்திருக்கிறோம். தாமதிக்காமல் நாம் நிகழ்ச்சிக்கு செல்வோம். இந்த நாளிலும் பேசுகிற வார்த்தைகள் நம் வாழ்வில் ஆசீர்வாதமாக கிருபையாக நிலைநிற்க ஆண்டவர் நமக்கு உதவி புரிவாராக. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
பிதாவாகிய கடவுள், குமாரனாகிய கடவுள், பரிசுத்தாவியானவராகிய கடவுளுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட நாம் சிந்திக்கும்படியாக ஆண்டவர் நமக்கு கொடுத்த வேத வசனம் சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நம்பிக்கை உடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கு தருவேன். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள் என்ற ஒரு அழைப்பு நீங்க இந்த காலை வேளையில எங்களுக்கு கொடுக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம் பக்கமாய் நாங்கள் திரும்பும்பொழுது நீங்க எங்க பக்கமாய் திரும்பி இரட்டிப்பான பலனை நீங்க இப்போ தருவேன் என்று வாக்களிக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வாக்குத்தத்தங்களுக்காக நன்றி இயேசு சுவாமி. என்றைக்கும் இந்த தியானத்துல பங்கு கொள்கிற உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறையா. உங்க பக்கமாய் திரும்பும்படி ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் நீர் விளக்கேற்றுவீராக. இரட்டிப்பான நன்மைகளை இந்த காலை வேளையில நீர் தந்தருள வேண்டும் என்று செபிக்கிறேன். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த தியான வேலை உம்முடைய பிள்ளைகளுக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும். அவருடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கட்டும். இந்த தியான வேளையில் தானே நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை அவருடைய சரீரத்தில் பெற்றுக்கொள்ள நீர் அற்புதத்தை செய்தருளும்படி ஆட்சேபிக்கிறேன். இப்படி கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த ஆரா இந்த தியான வேலையை கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளையில ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்தி கிறிஸ்துவ கீர்த்தனை இருநூற்றி இருபத்தி இரண்டாவது கீர்த்தனை, புத்தியாய் நடந்து வாருங்கள், திருவசன பூட்டை திறந்து பாருங்கள் என்ற பாடலை என்னோடு இணைந்து பாடும்படி கேட்டுக்கொள்கிறேன். நாம் இணைந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி இந்த பாடலை பாடலாம்.
புத்தியாய் நடந்து வாருங்கள், திருவசன பூட்டை திறந்து பாருங்கள்.
தீயாய் நடந்து வாருங்கள், திருவசன பூட்டை திறந்து பாருங்கள்,
சத்தியத்தை பற்றி கொண்டு தன்னை சுத்தி பண்ணி கொண்டு, சத்தியத்தை பற்றி கொண்டு தன்னை சுத்தி பண்ணி கொண்டு, நித்தமும் ஜெபம் தருமம் நீதி செய்து பாடிக்கொண்டு புத்தியாய் நடந்து வாருங்கள். திருவசன பூட்டை திறந்து பாருங்கள். ஆருட பிள்ளைகள் நீங்கள் திருவுரையில் பரிந்து உணர்ந்து பாருங்கள். சீருட தெய்வ பிள்ளைகள் நீங்கள் ஏதிந்த தித்தரிப்பு செய்யும் வகைகள். கூருடன்மை திருமறை குறித்து சொல்வதை திடம், கூருடன்மை திருமறை குறித்து சொல்வதை தினம் நேருடன் ஆராய்ந்து பார்த்து நித்திய ஒளியில் தானே புத்தியாய் நடந்து வாருங்கள். திருவசன பூட்டை திறந்து பாருங்கள். ஆவியை அடக்காதிருங்கள், மறை சொல்வதை அசட்டை செய்யாமல் பாருங்கள். ஜீவனை அடைய தேடுங்கள், இயேசு கிறிஸ்தின் சிந்தையை தரித்து கொள்ளுங்கள். மேவிய ஜெபம் மன்றாட்டு விண்ணப்பம் வேண்டுதலோடு, மேவிய ஜெபம் மன்றாட்டு விண்ணப்பம் வேண்டுதலோடு, தாவியே சுவை பிடித்து தளர நடையோடெண்ணி புத்தியாய் நடந்து வாருங்கள். திருவசன பூட்டை திறந்து பாருங்கள்.
என் அன்பு சகோதர சகோதரி, வேத வசனங்களை நாம் ஆராய்ந்து பார்த்து நம்முடைய வாழ்வை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். சகரியா தீர்க்கதரிசி கூட தெளிவாய் ஜனங்களுக்கு ஒரு அறிவுரை கூறுகிறார். நம்பிக்கை உடையவர்கள் நீங்கள் என்று சொல்கிறார். ஆண்டவருடைய நாமம் தரிக்கப்பட்ட நீங்கள் நம்பிக்கை உடையவர்கள். என் அன்பு சகோதரனே சகோதரே, நீங்கள் ஆண்டவர் மேல நம்பிக்கை உடையவர்கள்.
ஆண்டவர் நல்லவர், அவர் அன்புள்ளவர், அவர் உங்கள் மேல் இரக்கம் உள்ளவராய் இருக்கிறார். உங்களை தேடி வருகிறார், உங்கள் பின்னாடியே அவர் நடந்து வருகிற தேவன். உன்னை பாதுகாக்கும்படி, உன்னை தேற்றும்படி, உன்னை ஆற்றும்படி, உன்னை தன் தழுவென்ன கரங்களால் தாங்கிக் கொள்ளும்படி உன்னை பின்தொடர்ந்து வருகின்றவர். நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது. அதைதான் சகரியா தெளிவா சொல்ற, நம்பிக்கை உடைய சிறைகளே என்று எழுதுகிறார். ஆண்டவர் மேல் நம்பிக்கை இருக்கிறது, ஆனால் ஒரு சிறைப்பட்ட ஒரு அனுபவம். இந்த உலகத்தை உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு அடிமைகளாயிருக்கும். இந்த பிரபஞ்சத்தின் லோகாதிபதி உங்களை குருடராக்கி வைத்திருக்கிறார். அன்பு தணிந்து போச்சு, தெய்வ தன்மைகள் குறைந்து போச்சு, தெய்வ பயம் இல்லை. துணிகரமாய் ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத காரியங்களை பார்ப்பது, பேசுவது, நடப்பது, வாழ்வது, இது நம்முடைய வாழ்வில் அன்றாடம் பழக்கமாக மாறி போச்சு. ஆண்டவர் மனஸ்தாபப்படுவார், ஆண்டவர் துக்கப்படுவார். இதை நாம யோசிக்கிறதே கிடையாது. நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள் என்று ஒரு அழைப்பு கொடுக்கிறார். ஆண்டவர் பக்கமா திரும்புங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்க விரும்புகிறவர். அவருக்குள்ள நீங்க இருக்கணும்னு விரும்புகிறார். ஆண்டவருக்குள்ள நீங்க வருகிற பொழுது நீங்கள் புது சிருஷ்டிகளாய் மாறுவீர்கள். கிறிஸ்துக்குள் ஒருவன் வருந்தால் புது சிருஷ்டியாய் மாறுகிறான். பழசெல்லாம் ஒளிந்து போய் ஒரு புது சிருஷ்டிக்கு ஒரு அனுபவம் உங்களுக்குள்ள வரும். புது வாழ்வுக்குரிய அனுபவம் வரும். கடந்த கால கசப்பான அனுபவங்களையே நினைத்து நினைத்து கலங்கினது போதும், சோர்ந்து போனது போதும். உறவுகளை தனித்து கொண்டோம், உறவுகளை விட்டு விட்டோம், குடும்பத்தை விட்டோம், சபையை விட்டுட்டோம். இந்த சமூகத்தை நாடி தேடி ஓடி ஏமாந்து போய் யார் என்னை தேற்றுவார், யார் எங்களுக்கு ஆதரவா இருப்பாங்கன்னு நினைச்சு உட்காந்துக்கிறேன். இழந்து போன அந்த உறவுகளை மறுபடியும் கொடுக்கிற வல்லவர் இயேசு கிறிஸ்து. இழந்து போன அந்த சரீர பலவீனத்துல பலத்துல ஒரு புது பலன் உருவாகும். உன் சரீரத்தை சுத்திகரிக்க அவரால் முடியும். உன் உள்ளத்தை சுத்திகரிக்க அவரால் முடியும். உன் வாழ்வை சுத்திகரிக்க அவரால் முடியும். அவர் பக்கமா திரும்புங்க. அவர் வெளியேற அந்த பரிசுத்தமான ரத்தம் உங்களுக்கு ஏற்பட்ட எல்லா அநியாயத்தை நீக்கி உங்களை சுத்திகரிக்கும். அதுதான் சகரியா தெளிவா சொல்றாரு, நம்பிக்கை உடைய சிறைகளே அரணுக்கு வாங்க. நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, நீங்கள் விசேஷித்தமானவர்களாய் மாறுவீர்கள்.
நீங்கள் நீசருக்கு முன்பாக நிற்காமல் பிரபுக்களுக்கு முன்பாக, ராஜாக்களுக்கு முன்பாக உன்னை அமர பண்ணுகிற ஆண்டவர் இரட்டிப்பான நன்மையை தர வல்லவர். அவர் பக்கமா திரும்புங்க. யாக்கோபு தன் சகோதரன் ஏசாவை பல நிலைகளில ஏமாற்றி தான் வாழலாம், சௌரியமாயிடலாம், ஆசீர்வாதம் உண்டு என்ற நம்பிக்கை. ஆனால் அது காணல் நீர் போல் மாறி போச்சு. பெற்றோரை விட வேண்டியதா போச்சு, உடன் பிறந்தவர்களை விட வேண்டியதா போச்சு, குடும்பத்தை விட வேண்டியதா போச்சு. இப்பொழுது பயந்து, உயிருக்கு பயந்து தன் மாமன் வீட்டுக்கு ஓடி போகிறான். போகிற வழியில் ஒரு கல், ஒரு இரவு படுக்கிறான். அந்த இடம் ஆண்டவர் இருக்கிறார் என்று நினைத்து அந்த கல்லை வைத்து அதற்கு வேண்டுதல் செய்து, ஒருவேளை நான் திரும்பி இங்க வருவேனால் இந்த இடத்துல ஒரு பலிபீடத்தை கட்டி உம்மை தொழுது கொள்வேன், என்னோடு வாங்க ஆண்டவரேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணி கடந்து போனான். வெறுமையாய் போனவன் அவன் மாமன் வீட்டில் ஒரு பதினேழு இருபது ஆண்டுகள் கடந்து போச்சு. இப்பொழுது மனைவி பிள்ளைகளோடு பெரிய ஒரு பரிவாரத்தோடு, ஆடு மாடு ஒரு பெரிய மந்தைகளோடு திரும்பி வருகிறான். ஆண்டவர் அழைக்கிறார், திரும்பி உன் பெற்றோர் இடத்துல போ, உடன் பிறந்தோர் இடத்துல போ, உன் குடும்பத்துக்கிட்ட போ, நீ இருந்த இடத்துக்கு நீ திரும்பி போயிடு. அந்த அழைப்பு ஏற்று திரும்பவும் தான் சொந்த இடத்திற்கு வருகிறான். அப்பொழுது அந்த யோர்தான் ஆற்றங்கரையில வந்தபொழுது அவன் ஆண்டவரை நினைவு கூர்ந்தான். இந்த யோர்தானை நான் கடந்து போகும்போது வெறும் கையா போனேன், ஒன்றுமில்லாதவனாய் போனேன். ஆனால் உம்மை நம்பின ஆண்டவர், நான் திரும்பி வருவேன், எனக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி ஆண்டவரத்துல ஒப்பு கொடுத்து ஆண்டவர் மேல நம்பி தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தான், தன் வாழ்வை தொடர்ந்தான். அவனுக்கு நல்ல மனைவி கிடைத்தார்கள், பிள்ளைகளை பெற்றெடுத்தான். அவனுக்கு அவனுடைய மந்தை விரிவாக்கப்பட்டது. பெரிய செல்வந்தராய் சீமானாய் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான்.
அங்கே இருந்தல்ல, திரும்பவும் தான் சொந்த இடத்திற்கு வரணும். ஆண்டவர் அழைத்த இடம், ஆண்டவர் கொடுத்த இடம், ஆண்டவர் நாம மகிமைப்படும்படி திரும்பவும் அந்த இடத்துக்கு வருகிறான். அவன் பயணத்தின் வேளையில் அந்த யோர்தான் இடையில வரும்பொழுது இப்படி சொன்னான். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அடியனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்லன். நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்போது இவ்விரண்டு பரிவாரங்களோடு உடையவனாய் வருகிற இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறார். இரண்டு பரிவாரங்களோடு அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் தேவ சமூகத்தில் தன்னை தாழ்த்துகிறான். சகரியா தீர்க்கதரிசி தெளிவாய் சொல்றார், நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்க, அவர் பக்கமா திரும்புங்க, அவருக்குள்ள வாங்க, அவர் சட்டைக்குள்ள புகலிடம், அவர் உனக்கு கோட்டையும் துருகமாயிருப்பார், அவரே உனக்கு அரணும் கேடகமாய் இருக்கிற தேவன். அவர் ஒரு நாளும் உன்னை குறைவுள்ளவனாய் வைப்பதில் இரட்டிப்பான பலனை கொடுக்கிறவர். அந்த ஒப்பு கொடுத்தல் இருக்கணும், அந்த நம்பிக்கை ஆண்டவர் மேல. என்று நீங்கள் எங்க இருக்கிறீங்க? அவர் பக்கமா திரும்புங்க, அவர் உங்க பக்கமா திரும்புவார். உங்களுக்கு என்று வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதம் ஒரு நாளும் தடைப்படாது. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப்பின் தேவன் அவர்கள் கொடுத்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு இயேசு கிறிஸ்து சொந்தமாக்கி வைத்திருக்கிறார். அவர் விலையேறப்பெற்ற அந்த பரிசுத்தமான ரத்தத்தினால் நீ மீட்கப்படுகிற பொழுது அந்த வாக்குத்தத்தங்களுக்கு நீ சொந்தக்காரனாய் மாறுகிறாய், அந்த வாக்குத்தத்தங்களுக்கு உரிமை உள்ளவனாய் மாறுகிறார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப்பின் வாக்குத்தத்தம் அவர் மேல வைத்திருக்கிற வாக்குத்தத்தம் நமக்கும் உரியது. இந்த இந்த காலை வேளையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல உங்களை ஒப்பு கொடுங்கள். உங்கள் தவறுகள் மீறுதல்களை அறிக்கை செய்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். இரட்டிப்பான பலன் உங்களுக்காய் காத்திருக்கிறார். என்னோடு இணைந்து இந்த பாடலை நாம் மறுபடியும் சேர்ந்து பாடுவோம். புத்தியாய் நடந்து வாருங்கள். இருநூற்றி இருபத்தி இரண்டாவது கீர்த்தனை.
புத்தியாய் நடந்து வாருங்கள், திருவசன பூட்டை திறந்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து என் பாதத்தை துதித்து போற்றி இன்பமாய் சத்திய வேதத்தை வாசித்து ஆராய்ந்து நலத்தை பிடித்துள்ளத்தில் வைத்துக் கொண்டு உலகத்தை நேசியாமல் பிழைத்துங்கள் நித்திய ரட்சிப்பை தினம். நேசியாமல் பிழைத்துங்கள் நித்திய ரட்சிப்பை தினம். ஆசையோடு தேடி நீங்கள் அடையும்படி முற்றிலும் புத்தியாய் நடந்து வாருங்கள். திருவசன பூட்டை திறந்து பாருங்கள். பரிசுத்த கூட்டம் அல்லவோ நீங்கள் எல்லாரும் பரன் மகன் தேட்ட நல்லவோ. தரிசிக்க நாட்டம் அல்லவோ கிறிஸ்தின் உள்ளம் தன்னிலே கொண்டாட்டம் அல்லவோ. பரிசனை செய்தவர் போர் பாதத்தை மனதில் உண்ணி பரிசனை செய்தவர் போர் பாதத்தை மனதில் உண்ணி கரிசனையோடு தேடி காண தீயோ நாண பாடி புத்தியாய் நடந்து வாருங்கள். திருவசன பூட்டை திறந்து பாருங்கள்.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதா அன்பின் தகப்பனே, இந்த காலை தியான நேரத்திற்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, நம்பிக்கை உடையவர்களாகத்தான் இருக்கிறோம் ஆண்டவர். ஆனால் சிறையில் இருக்கிற ஒரு அனுபவம், அடிமைதான ஒரு அனுபவம், பாடுகளும் வேதனைகளும் எங்களை பாழ்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தில் தான் இருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வு கசந்திருக்கிறது. பல நிலைகளில பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்காக விசேஷமாய் செபிக்கிறாய் ஐயா. ஆண்டவர், கண்ணீரோடு உடைந்த உள்ளத்தோடு ஆண்டவரே இந்த தியான வேளை என்னோடு இணைந்து செபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக விசேஷமாய் செபிக்கிறையா. பல எதிர்பார்ப்புகள், பல வேண்டுதல்கள் ஆண்டவரே, காலம் கடந்து போச்சு, வயது கூடி போச்சு. ஆண்டவரே, நடக்க வேண்டிய காரியங்களுக்கு தடையாயிருக்கிற காரியங்கள், என் சரீர பலவீனம், என்னுடைய கடன் தொல்லை, என் குடும்ப சூழல், பல நிலைகளில கண்ணீரோடு ஆண்டவரே இருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள் என்ற ஒரு அழைப்பு ஆண்டவரே இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே இந்த தியானத்தில் கலந்து கொண்ட ஒவ்வொருவரும் உன் பக்கமாய் திரும்பும்படியாக ஒரு வாய்ப்பை நீ தந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் ஆண்டவரே உன்னை தேடுகிற, உம்முடைய சமூகத்தில் என்னை ஒப்பு கொடுக்கிற, என் உள்ளத்துல வாங்க, என் காரியங்களை ஜெயமாய் மாற்றுங்கன்னு சொல்லி என்னோடு இணைந்து செபிக்கிற ஒவ்வொருடைய ஆண்டவரே ஜெபத்தை கேளும் ஆண்டவரே. மனதிறங்குவீராக.
உம்முடைய கண்கள் ஒரு விசை தயவு உண்டாகும்படியாய் இந்த காலை வேளையில உம்முடைய பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன் சுவாமி. உம்முடைய தழும்பேறின கரங்களால ஆண்டவரே இப்போது உம்முடைய பிள்ளைகளை தொடுவீராக, உம்முடைய செட்டைக்குள்ளாய் அரவணைத்துக் கொள்வீராக. நீரே அவர்களுக்கு அரணாய் மாறும்படியாய் செபிக்கிறையா. பயத்தை எடுத்து போடும், திகலை எடுத்து போடுங்க ஆண்டவரே. வாழ்வு உண்டு என்ற நம்பிக்கை இந்த கால வேளையில உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ தந்தருள வேண்டும் என்று செபிக்கிறோம் சுவாமி. இழந்து போன நன்மைகளை மறுபடியும் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற அந்த விசுவாசத்தையும் நம்பிக்கையும் இப்போது உம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்தில் நீர் வைப்பீராக. இரட்டிப்பான பலன் உண்டு, இரட்டிப்பான பலனை எனக்கு ஆண்டவர் தருவார், இழந்து போனதை மறுபடியும் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை உம்முடைய பிள்ளைகளுக்கு தாங்க. அந்த விசுவாசத்தை இப்போது உம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்துல வைப்பீராக. படிப்புல கவனம் செலுத்தட்டும், வேலையில கவனம் செலுத்தட்டும். உழைக்கின்ற பிள்ளைகள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு இரட்டிப்பான பலனை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ தந்தருளும்படியா செபிக்கிற உம்முடைய விசுவாசம், உம்முடைய பிள்ளைகளுடைய விசுவாசத்தை இந்த கால வேளையில நீர் உறுதிப்படுத்தும்படியா செபிக்கிறேன். உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீர் துடைக்கப்படுவதாக, அவருடைய வேண்டுதல் நிறைவேறட்டும் இயேசுவின் நாமத்தினால். இப்பொழுதும் பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற நம்முடைய பிள்ளைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த புதிய ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டா மாறட்டும், மனமகிழ்ச்சியின் ஆண்டா மாறட்டும். நம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகள் சந்திக்கப்படுகின்ற ஆண்டா இருக்கட்டும் ஐயா. இந்த ஆண்டுல அவருடைய எதிர்பார்ப்புகள் வேண்டுதலை கர்த்தர் நிறைவேற்றுவீராக. ஒரு குறையில்லாதபடிக்கு இந்த ஆண்டுல நம்முடைய பிள்ளைகள் சகல நன்மைகளை பெற்றுக்கொள்வது, அரண் பக்கமா அரணுக்குள்ளே திரும்புகிற ஒரு அனுபவத்தை இந்த கால வேளையில நீ தந்தருளும்படியாய் செபிக்கிறேன். வியாதியோடும் பலவீனத்தோடும் இருக்கிற ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். இப்பொழுதும் பல நிலையில சிகிச்சை பெறுகிற ஆண்டவர் மருத்துவமனையில போராடி கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன் சுவாமி. பலவீனமா இருக்கிற அவயங்கள் பலப்பட உம்மால் பலப்படுத்த உம்மால் ஆகும் என்று விசுவாசிக்கிறையா. செயலிழந்திருக்கிற அவயங்களுக்குள்ள ஜீவன் வைக்க உம்மால் ஆகும் என்று விசுவாசிக்கிறேன். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். செயலிழந்திருக்கிற அவயங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை அவருடைய சரீரங்களில் நீர் வைக்க வேண்டும் என்று மன்றாடுகிறேன் சுவாமி. உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறேன். நல்ல சுகத்தோடு பலத்தோடு உம்முடைய பிள்ளைகள் எழும்பி இருக்கிற இடங்களிலே சாட்சிகளாய் எழும்பட்டும் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் ஆசீர்வாதத்தினால மாற்றுங்க. இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டோம், பாடலை பாடினோம். கேட்ட இந்த வசனங்கள் பாடல்கள் உங்கள் வாழ்வில் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். டிஸ்பிளேவில் தெரியும் இந்த அலைபேசியினை தொடர்பு கொண்டு மேலும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். Daily food God is good என்ற YouTube எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கும் பயன்பெற உதவி புரியுங்கள். God bless you all. Thank you.